கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வழங்க கேட்கலாம். கடந்த 7 நாட்களுக்கு மேலாக மாநிலங்களுக்கு இடையேயான ஆம்னி பேருந்துகள் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதால் 10,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். அன்பழகன், வணக்கம். கடந்த 7 நாட்களுக்கு மேலாக மாநிலங்களுக்கு இடையேயான ஆம்னி பேருந்து சேவையானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன? எதற்காக அரசு இன்னும் செவிசாய்க்காமல் அவர்களுடைய போராட்டமானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது? இது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நீங்க சொன்ன போல அந்த ஆம்னி பேருந்து அந்த உரிமையாளர் சங்கத்தினர் வந்து இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா குறிப்பா இந்த போராட்டங்கள் ரொம்ப முக்கியமாகவே அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுது. ஏன்னா வாழ்வாதாரத்தையே பாதிக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா தமிழகத்திலிருந்து கேரளா மாநிலத்தில் அங்க 100க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் வந்து அங்க போகும்போது 10க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் வந்து கேரளா போக்குவரத்து துறையினர் சிறைப்பிடிக்கப்பட்டு 10 லட்சத்துக்கு மேல அபராதம் வச்சிருக்காங்க. இதனால வந்து ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு பேருந்துக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட 22 லட்சம் அபராதம் மொத்தம் அப்படி விதிக்கும் போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட 1.15 கோடி அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஏற்கனவே செலவாக சொல்லியிருக்காங்க. இதே போல அண்டை மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலிருந்து வர தமிழகத்துல வந்து மற்ற பேருந்துகளுக்கு வந்து சாலை வரி வந்து வசூலிக்கிறாங்க. ஆனா வந்து அதனால நாங்களும் வச்சுக்கலாம் அவங்க சொல்றாங்க. குறிப்பா வந்து 2 முறை வந்து இவங்க வந்து பேச்சுவார்த்தை வந்து அரசாங்கம் நடத்திட்டு தான் இருந்தாங்க. அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, 7 நாட்கள் இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, உடனடியாக முதல்வர் தலையிட்டு இந்த ஆம்னி பேருந்துகள் சேவை நிறுத்தப்படுது வந்து ஒன்னு, அதாவது அவங்க தலையிட்டு ஒரு தீர்வு ஏற்படுத்தணும். ஏன்னா இதனால வந்து 10,000க்கு மேற்பட்ட பயணிகள் வர பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையுமே மாநிலத்துக்கு இடையே ரெண்டு ஒவ்வொரு மாநிலம் அருகில் இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு வந்து 600க்கு மேற்பட்ட பேருந்துகள் சில சில நாட்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால 10,000க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா 22 கோடி ரூபாய் வந்து இழப்பு ஏற்படுவதா உரிமையாளர்கள் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் 20,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிக்கிறாங்க. ஏன்னா அன்றாடம் வந்து இது சம்பந்தப்பட்ட ஆம்னி பேருந்துகள் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடக்கூடிய மறைமுகமாக நேரடியாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் 20,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிப்படைவதாக சொல்றாங்க. அதனால அண்டை மாநில கேரளா மற்றும் கர்நாடகாவுடன் பேசி மாநில பேருந்துகளுக்கான சாலை வரிகளை வந்து விலக்களித்து அண்டை மாநிலம் சிறப்பான அந்த சீராக போக்குவரத்து இயக்க வழி செய்யணும்னு தான் அவங்க ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.